எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி இருக்கும். இப்போ நான் அதை பற்றியும் இந்த பதிவில் பேசினேன் அப்படின்னாக்கா இந்த பதிவு ரொம்ப நீளமாக போயிடும் அப்படிங்கிறதுனால தான் நான் சுருக்கிக் கொள்கிறேன். அப்போ நான் அழகு பண்ணிக்க கூடாதாங்க, எக்ஸசைஸ் பண்ணக்கூடாதா, நல்ல ஆடைகள் உடுத்தக்கூடாதா, என் கணவன் குழந்தை மனைவி மேலே நான் பாசம் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மெய் ஞானம் அப்படிங்கிறத நீங்கள் உண்மையிலேயே அடையணும் அப்படிங்கிற வேட்கை கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா இதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்தாக வேண்டும். இதையெல்லாம் செய்யணும். ஆனால் சிறிது சிறிதாக இந்த பற்று குறைந்து கொண்டே வர வேண்டும் என்றால் நம் நினைவை மெய்யை நோக்கி திருப்பினால்தான் அது முடியும். திரும்பவும் திரும்பவும் இச்சையிலேயே புரண்டுகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா இச்சையிலேயே தான் முடியும். மறுபிறப்பு எடுத்தே தீரும் அந்த ஆன்மாவானது. செய்யணும், ஆனால் இது நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் அல்லங்கிற ஞாபகம் வச்சுக்கிட்டே செய்யணும். இது ஒரு ட்ராமா, நான் நடிக்க வந்திருக்கிறேன், இது இது நான் கிடையாது, நான் என்பது இந்த உடல் கிடையவே கிடையாது, இந்த மனம் கிடையவே கிடையாது, இது என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகள், இவர்கள் தற்காலிகமான பயணிகள் தான், இவங்க என் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் என் கூட வரமாட்டாங்க. அப்போ அந்த இச்சையிலிருந்து வெளியே வருவதற்கு அறிவு விளக்கம் தேவை. நம்ம அறிவு விளக்கத்தை பற்றி போன பதிவில் பார்த்தோம். அப்போது இது ஒரு பழக்கம், பழகி வரணும் நம்ம. இப்போ ஒரு சின்ன இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டில், இந்த தூள உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ட்ரை பண்ணனா கூட அது எவ்வளவு பயிற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதற்கேற்ற ஒரு டயட் எடுத்துக்கணும். இல்லை ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா எவ்வளவு ப்ரிப்பரேஷன், எவ்வளவு விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதை அடைய வேண்டும். அதாவது மெய்யான பொய்யான விஷயம் அது. அதை அடைவதற்கு இவ்வளவு உழைப்பு, இவ்வளவு டெடிக்கேஷன், இவ்வளவு பழக்கம் தேவைப்படுது அல்லவா? அப்போது ஒரு மெய்ஞானம் பற்றி நம்ம பேசுகிறோம். அதை பழகணும்னு சொல்லும் பொழுது ஒரே நாளில் வந்து விடுமா? அதற்கு பழக்கம் வேணும் அல்லவா? பழகணும்ல நம்ம அதில். எப்படி பழகிறது? ஒரு நகைச்சுவை ஒன்று இருக்குது, செத்து செத்து பழகணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பழக்கம் தாங்க எல்லாமே. பழக பழகத்தான் சிறிது சிறிதாக இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் சேதிக்கப்பட்டு போகும். அப்பொழுதுதான் நம்முடைய அறிவு பிரகாசிக்கும் என்று இறைவன் கூறுகிறார். நான் சொல்லலை, இறைவன் சொல்றார். இங்கு நெருங்கி பழக பழகத்தான் அது சிறிது சிறிதாக சேதிக்கப்பட்டு போகும், அப்போது உன் அறிவு பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்றார். இல்லறத்தில் இருந்து கொண்டே தூல வாழ்க்கையை, இந்த நிரந்தரமற்ற பொய்யான தூல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நாம் என்ன பண்ணலாம்? மெய்ஞானத்தை உண உணரலாம், அதில் பழகலாம். இதை சிறிது சிறிதாக நாம் பழக வேண்டும். இதுதான் இதற்கான நேர்த்தியான இறைவன் கூறக்கூடிய பதில் இதுதான். அப்போ உங்களோட அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்? அப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்கள நீங்கள் கரெக்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெய்ஞானத்தில் பழக ஆரம்பித்தவுடன் இந்த உடல் ஆன்மாவில் தாண்டி போயிடுவீங்க நீங்கள், சரிங்களா? அப்போது உங்களுக்கு தானாகவே உணரப்படும் எது நல்லது, இதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, நீங்களே தானாகவே விட்டுருவீங்க நான்வெஜ்ஜை. இன்ஃபேக்ட் வெஜ்ஜை கூட நிறைய பேர் விட்டுருவீங்க, சாப்பிடணுன்னே உங்களுக்கு தோணாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அப்போ அது ஒரு வளர்ச்சி, அது ஒரு பழக்கம். பழக பழகத்தான் வந்து அந்த உங்கள் பிஹேவியர், உங்கள் தாட்ஸு, உங்கள் சிந்தனை எல்லாமே மாறும். பழகாமையே உட்காந்து நம்ம கேள்வி மட்டுமே, வியாக்கியானம் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, கேள்வி மட்டுமே கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் செய்வது என்னன்னா, ஒரு பதிவு போட்டோன்னா அதை உட்கார்ந்து யோசிப்பதில்லை. உடனே வந்து ஒரு ஈகோ எல்லாருக்கும் வந்துடுது. அது மார்க்கத்தினால நான் இந்த மார்க்கம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது ஈகோவாக இருக்கலாம். இல்லை ஆண் பெண், ஒரு பெண் இப்படி பேசுகிறாங்களேன்னு ஒரு ஆண்களுக்கு ஈகோ வருது, பெண்களுக்கு மெய்ஞானமே கிடைக்காது அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் போடுறதெல்லாம் நான் பார்க்குறேன். இல்லை மதம் ரீதியான ஒரு உடனே அந்த ஈகோ வேலை செஞ்சு கமெண்ட் போட்டு அதோட முடிச்சுட்டு போயிடுறாங்க. நீங்கள் கமெண்ட் போட்டு முடிச்சுட்டு போகிறதுக்காக நான் இங்கே வந்து வேதத்தை படித்து என்னுடைய நேரத்தை செலவிட்டு நான் இங்கே பதிவு போடலை, சரிங்களா? இது நீங்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக இந்த பதிவை நான் போடுகிறேன். இந்த மாதிரி ஒரு வேதம் இருக்குது, இதில் ஒரு இறைவனுடைய வார்த்தைகளை எடுத்து நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய வார்த்தைகள் அல்ல. அப்போ இதை நீங்கள் சிந்திப்பதற்காகவே தவிர வியாக்கியானம் பேசுவதற்கோ வாதம் செய்வதற்கோ இல்லை கமெண்ட்ஸ் போட்டு வேறுபாடு பாகுபாடு பார்ப்பதற்கோ அல்ல. ஜீவ காருண்யம் என்று பேசுகிறோமே, அனைவருமே பேசுகிறீர்களே, அப்போ உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு காருண்யமாக இருக்கிறீர்களா? அதுதான் இங்கே இறைவன் கேட்கக்கூடிய கேள்வி. உங்களுடைய மூச்சை இப்படி விரயமாக்கி அந்த யமன் கையில் கொடுத்து விடுகிறீர்களே, கடைசி நாளில் அந்த சாவு என்கிற ஒரு தீட்டாகி மரணிக்க வேண்டிய அந்த நிலை ஏற்படுகிறதே, இதற்காகவா மனிதன் பிறந்தான்? மனிதன் ஒவ்வொரு க்ஷணமும் பார்த்தீங்கன்னா தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான். அப்போ இதை விட அது ஒரு பெரிய விஷயமா இல்லையா? அப்போ இங்கே ஒரு பெரிய பிரச்சனைங்க ஓடிக்கிட்டு இருக்கு, வீடே பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம்? ஐயோ நான் வீட்டுக்குள்ளே என்னோட துணியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், ஒரே ஒரு ட்ரெஸ் அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது இங்கே பெரிய பிரச்சனை என்னது? உனக்குள் இருக்கிறதே அந்த ஜீவன், அந்த சுத்த ஜீவன், ஜீவ குழந்தை, அந்த ஜீவ தேகம், அதற்கு நீ பாதகம் செய்து கொண்டிருக்கிறாயே, அதை விடவா பெருசு நீ நான்வெஜ்ஜு சாப்பிட்றதோ வெஜ்ஜு சாப்பிட்றது அப்படின்னு இறைவன் கேட்குறாருங்க. இதை விட சுருக்கமாக சிம்பிளாக என்னால் சொல்ல முடியல. கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வரும், கோணலாக புரிஞ்சுப்பீங்க, தப்பாக எடுத்துப்பீங்க, வாதங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. புரிபவர்களுக்கு புரியட்டும், தெளிவு கிடைப்பவர்களுக்கு கிடைக்கட்டும். யாருக்கெல்லாம் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியில் வரணுன்ற நாட்டம், உண்மையான நாட்டம் இருக்குதோ அவங்க தப்பிச்சுக்கோங்க. இல்லைன்னா திரும்பி திரும்பி கேள்வி கேட்டு கமெண்ட்ஸில் நீங்கள் கேள்வி கேட்டு கேட்டு சண்டை போட்டுக்கலாம், வாதம் செய்யலாம், வியாக்கியானம் பேசலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுவும் தவறு இல்லை. ஆனால் அது பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்ம வெளியில் கொண்டு வராது. இதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்கு உணவு கொடுக்குறோம் அல்லவா, வாயில் சாப்பிட்றோம்ல, இந்த இந்த மாமிச பிண்டம் வந்து வளரணுங்கிறதுக்கு சாப்பிட்றோம் இல்லையா? அதே போல் ஜீவன், உயிர், அதற்கு நம்ம உணவு கொடுக்கணும். அதை நம்ம உணவு கொடுக்கறதே கிடையாது. அந்த ஜீவ குழந்தை, அந்த உயிர் வந்து ஏங்கி பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த ஜீவனுக்கு எப்படி உணவு கொடுக்கணும்னா செவி உணவு கொடுக்கணும். எப்படி செவி உணவு கொடுக்கறது? பாரவான்கள் எழுதிய அந்த வேதங்கள் ஓதுவதை நம் காது கொடுத்து கேட்கணும். இப்போ நான் ஓதுனது வேதம் தான், சரிங்களா? இதே போல் ஒவ்வொரு மதத்துக்கும் வேதம் இருக்கு இல்லையா? அந்த வேதங்களை ஒன்று படிக்கணும், இல்லை படிப்பதை காது கொடுத்து கேட்கணும். அதுதான் செவி உணவு. அந்த செவி உணவு கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஜீவன் வளரும். இல்லைன்னா எப்படி வந்து நம்ம வாய்க்கு உணவு கொடுத்தா அந்த தூள உடல் இறந்து போகுமோ அதே போல் அந்த ஜீவனும் செத்து போகும் என்பது சத்தியமான இறைவனுடைய வாக்கியம். இது எந்த திருமெய்ஞான கோரல் எத்தனாவது வாக்கியங்கிறத நான் அடுத்த பதிவில் வாக்கியத்தோடு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்படி இந்த புலால் மறுத்தலை கடைபிடிப்பது, எப்படி இந்த பிறப்பிறப்பு சுழற்சி எனக்கு வேணாம் இறைவா என்னை காப்பாற்றுன்னு சொல்கிறவங்கள நான் பார்க்குறேன். நிறைய பேர் இது என்னோட கடைசி பிறவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறேன். ஆனால் புலால் மறுத்தல் செய்யாமல் அது நடக்காது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.